அனைவருக்கும் MASTER ACADEMY அன்பு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிட்யூட்டரி சுரப்பி. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மூளையின் அடிப்பகுதியில் இருக்குது. ஓகே, இந்த சுரப்பியை பற்றி நம்ம என்ன செய்வோம், விரிவாக பார்ப்போம். ஓகே, அப்போ பாருங்கள், இதுதான் பிட்யூட்டரி சுரப்பி. ஓகேங்களா? அப்போ நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் என்னென்னா பிட்யூட்டரி சுரப்பி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கதுப்பு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா முன்கதுப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பின்கதுப்பு. ஓகேங்களா? இதுதான் முன்கதுப்பு, இது பின்கதுப்பு. முன்கதுப்புக்கு ஒரு பேர் இருக்குது, அடினோ ஹைஃபோஃபைசிஸ். பின்கதுப்புக்கு ஒரு பேர் இருக்குது, நியூரோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேங்களா? முன்கதுப்புக்கு பேர் அடினோ ஹைஃபோஃபைசிஸ், பின்கதுப்புக்கு பேர் நியூரோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் பிட்யூட்டரி சுரப்பியோட படம், பார்த்துக்கோங்க. அந்த போட்டுருக்காங்க பாருங்க, அடினோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேங்களா? முன்கதுப்புக்கு பேர் இதுதான் முன்கதுப்பு, இதுக்கு அடினோ ஹைஃபோஃபைசிஸ். பின்கதுப்புக்கு பார்த்தீங்கன்னா நியூரோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்து பார்க்கும்போது இதுக்கு வந்து முதன்மை சுரப்பின்னு ஒரு பேர் இருக்குது. அதாவது எப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பிக்கு தலைமை சுரப்பி இல்லை முதன்மை சுரப்பின்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், பெரும்பாலான முதுகெலும்பிகளில் பிட்யூட்டரி சுரப்பி ஒரு முதன்மையான சுரப்பியாகும். இது பிற நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவதால் தலைமை சுரப்பி என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ 4 சுரப்பி கொடுத்து TNPSCல என்ன செய்வாங்க, தலைமை சுரப்பி எதுன்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக எதை தான் போடணும், பிட்யூட்டரி சுரப்பி தான் போடணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இப்போ நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, அதாவது பிட்யூட்டரி சுரப்பியோட முன்கதுப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு 5 ஹார்மோனை சுரக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஹார்மோன். ஓகேங்களா? GHன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது எப்படின்னா முன்கதுப்பு 5 ஹார்மோனை சுரக்குது, பின்கதுப்பு வந்து 2 ஹார்மோனை சுரக்குது. முன்கதுப்புக்கு பேர் அடினோ ஹைஃபோஃபைசிஸ், பின்கதுப்புக்கு பேர் நியூரோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறது முன்கதுப்பு மட்டும் தான் பார்க்குறோம். முன்கதுப்பு என்ன செய்யுது, 5 வகையான ஹார்மோனை சுரக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஹார்மோன், GH growth hormone சொல்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தைராய்டை தூண்டும் ஹார்மோன் போட்டிருக்காங்க, TSH. ஓகேங்களா? Thyroid stimulating hormone. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ரினோ கார்டிகோட்ராபிக் ஹார்மோன், இல்லைன்னா அட்ரினல் புறணியை தூண்டும் ஹார்மோன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா கொனாட்டோட்ராபிக் ஹார்மோன். ஓகேங்களா? GTH. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா புரோலாக்டின். ஓகேங்களா? அதாவது பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள முன்கதுப்பு சுரக்கிற இந்த 5 ஹார்மோன்கள். ஓகேங்களா? அது ஒன்று ஒன்று என்ன செய்யுன்னு பற்றி பார்ப்போம். ஓகே, பாருங்கள், இந்த வளர்ச்சி ஹார்மோன் சொல்கிறோம்ல, அதாவது குரோத் ஹார்மோன் சொல்கிறோம்ல, அது பார்த்தீங்கன்னா அது அதிகமாக சுரந்தா என்ன பாதிப்பு வரும், அதுக்கு அதே இது குறைவாக சுரந்தா என்ன பாதிப்பு வரும். ஓகேங்களா? இதே இது குழந்தைகளில் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி ஹார்மோன் தான் எலும்பு, ஓகேங்களா, தசைகள், ஓகேங்களா, குருத்தெலும்பு, ஓகேங்களா, இதோடைய வளர்ச்சிக்கு முக்கியமாக காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி ஹார்மோன் தான். ஓகேங்களா? தசைகள், குருத்தெலும்பு மற்றும் எலும்புகளின் வளர்ச்சியை தூண்டுகிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இது குறைவாக சுரந்துச்சுன்னா குள்ளத்தன்மை ஆயிரும். ஓகேங்களா? அந்த போட்டிருக்காங்களா குள்ளத்தன்மை, அதாவது குழந்தைகள்கிட்ட வந்துட்டு இந்த ஹார்மோன் குறைவாக சுரந்துச்சுன்னா அதுக்கு பேர் குள்ளத்தன்மை. ஓகேங்களா? குறைவான சுரப்பின் காரணமாக இந்நிலை குழந்தைகளில் காணப்படுகிறது. குன்றிய வளர்ச்சி. ஓகேங்களா? அதே மாதிரி எலும்புகள் உருவாவதில் தாமதம் மற்றும் மன வளர்ச்சி குறைபாடு, இந்த பாதிப்புலாம் வரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அசுரத்தன்மை. இதே ஹார்மோன் அதிகமாக சுரந்துச்சுன்னா அவங்க மிகை வளர்ச்சி ஆயிடுவாங்க. ஓகேங்களா? அதாவது எப்படின்னா அந்த குரோத் ஹார்மோன், வளர்ச்சி ஹார்மோன் சொல்கிறாங்கல்ல, இந்த குரோத் ஹார்மோன் வந்துட்டு அதிகமாக சுரந்தால் மிகையான வளர்ச்சி வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரோமெகலி. அக்ரோமெகலினா பெரியவங்க இருக்காங்கல்ல, ஓகேங்களா? பெரியவங்கள்ட்ட இந்த குரோத் ஹார்மோன் அதிகமாக சுரந்துச்சுன்னா, ஓகேங்களா, அவங்களுடைய கை, முகம், கால் எல்லாமே என்ன செய்யும்? பெருசாக வளர்ந்துடும். ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் அக்ரோமெகலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பெரியவர்களில் அதிகப்படியான வளர்ச்சி ஹார்மோன் சுரத்தல் காரணமாக முகம், தலை, கை, கால்கள் ஆகியவைகளில் அதிகமான வளர்ச்சியை பெற்றிருப்பர். அதுக்கு பேர் வந்துட்டு அக்ரோமெகலி. ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறோம், தைராய்டை தூண்டும் ஹார்மோன். அதாவது தைராய்டை தூண்டும் ஹார்மோனை பற்றி பார்க்குறோம். இந்த ஹார்மோன் தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி அதன் செயல்களையும் ஹார்மோன் சுரத்தலையும் ஒருங்கிணைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள முன்கதுப்பு. ஓகேங்களா? முன்கதுப்பு 5 வேலையை பார்க்குது. 5 வேலையில் இப்போ ரெண்டாவது வேலையை பார்த்துட்டோம். அடுத்து மூணாவது வேலையை பார்த்தீங்கன்னா அட்ரினோ கார்டிகோட்ராபிக் ஹார்மோன். ஓகேங்களா? இல்லைன்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னது? அட்ரினல் புறணியை தூண்டும் ஹார்மோன் போட்டிருக்காங்க. இது அட்ரினல் சுரப்பியின் புறணியை தூண்டி, ஓகேங்களா, ஹார்மோன்களை சுரக்க செய்யும். மேலும் அட்ரினல் புறணியில் நடைபெறும் புரத உற்பத்தி, ஓகேவா, தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள். அடுத்து நம்ம நாலாவது பார்க்குறது கோனாடோட்ராபிக் ஹார்மோன். ஓகேங்களா? பாலிக்கிள் செல்களை தூண்டும் ஹார்மோன் மற்றும் லூட்டினைசிங் ஹார்மோன் ஆகிய இரு கொனாட்டோட்ராபிக் ஹார்மோன்களும் இயல்பான இனப்பெருக்க உறுப்பு வளர்ச்சிக்கு காரணமாகின்றன. ஓகேங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துட்டு பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன். ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன் போட்டிருக்காங்க. இது ஆண்களின் விந்தகங்களின் எபித்திலியத்தை தூண்டுவதன் மூலம் விந்தணுக்கள் உருவாக்கத்திற்கு, அதே மாதிரி உருவாக்கத்திற்கும் பெண்களின் அண்ட சுரப்பியினுள் அண்ட செல்கள் வளர்ச்சி அடைவதை ஊக்குவிப்பதற்கும் காரணமாகிறது. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன். ஓகேங்களா? ப்ரோலாக்டின். ஓகேங்களா? இது லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகிறது. இது குழந்தை பேறு காலத்தில் பால் சுரப்பி, ஓகேங்களா, பால் சுரப்பியின் வளர்ச்சி மற்றும் குழந்தை பேற்றிற்கு பின் பால் உற்பத்தியை தூண்டவும் செய்கிறது. ஓகேங்களா? மொத்தம் 5 பார்த்துருக்கோம். அதாவது பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள முன்கதுப்பு சுரக்கிற 5ஐயும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள பின்கதுப்பு. ஓகேங்களா? அதுக்கு பேர் என்னென்னா நியூரோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேங்களா? பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள பின்கதுப்புக்கு பேர் என்னது? நியூரோ ஹைஃபோஃபைசிஸ். ஓகேங்களா? அது ரெண்டே ரெண்டு ஹார்மோனை தான் சுரக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வாசோப்ரசின், இல்லைன்னா அதுக்கு இன்னொரு பேர் என்ன ஆன்டி டயூரிக் ஹார்மோன் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? வாசோப்ரசின் அல்லது anti diuretic hormone. Second one பார்த்தீங்கன்னா ஆக்சிடோசின். ஓகேங்களா? செகண்ட் ஒன் என்னது? ஆக்சிடோசின். ஓகே, இப்போ ரெண்டையும் என்னன்னு பார்த்துருவோம். வாசோப்ரசின். ஓகேங்களா? வாசோப்ரசின் அல்லது ஆன்டி டயூரிக் ஹார்மோன். ஓகேங்களா? இப்போது சிறுநீரகத்துக்கு வந்து ரத்தம் வரும். ஓகேங்களா? ரத்தத்தில் வந்துட்டு அந்த அசுத்தங்கள் அந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்கும். அந்த சிறுநீர் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை ஃபுல்லாக அப்படியே யூரினா வெளியேற்றிடும். ஓகேங்களா? ஆனால் இதோடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் உள்ள தண்ணி ஃபுல்லாமே யூரினில் வெளியில் போயிடாமல் அந்த சுத்தமான தண்ணி திருப்பி மீண்டும் ரத்தத்தில் கலக்கிற செய்கிற வேலை தான் இந்த வாசோப்ரெசின் ஹார்மோன் பண்ணுது. ஓகேங்களா? அதை பாருங்கள்.
சிறுநீரக குழல்களில் நீர் மீள உறிஞ்சப்படுதலை அதிகரிக்கிறது. ஓகேங்களா? என்ன செய்யுன்னு பாருங்க, சிறுநீரக குழல்களில் நீர் மீள உறிஞ்சப்படுதலை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீர் இழப்பை குறைக்கிறது. ஓகேவா? எனவே இது ஆன்டி டயூரிக் ஹார்மோன். ஓகேங்களா? சிறுநீர் பெருக்கெதிர் ஹார்மோன் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? அப்போ பாருங்கள், என்னென்னா இதோடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாசோபிரசினோட வேலை என்னென்னா, இப்போ சிறுநீர், அதாவது நம்ம கிட்னிக்கு தான் எல்லா ரத்தமும் அப்படியே வரும். ஓகேங்களா? அதில் உள்ள கழிவுகளை ஃபுல்லாக வெளியேற்றி யூரினாக வெளியேறிடும். ஓகேங்களா? அப்படி எல்லாமே எல்லா கழிவுகளும் தண்ணி நல்ல தண்ணியும் வெளியில் போகாமல் திருப்பி அந்த நல்ல தண்ணியை மாற்றி அதை திருப்பி நம்ம ரத்தத்தில் கலக்க வர்றது தான் இதோடைய முக்கியமான வேலை. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஏடிஹெச் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏடிஹெச் குறைவாக சுரப்பதால் நீர் மீள உறிஞ்சப்படுவது குறைவதால் அதிகப்படியான சிறுநீர் என்ன செய்யுதான், வெளியேற்றும் நிலை ஏற்படும். இதுக்கு பேர் என்ன, பாலியூரியான்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இக்குறைபாடு டயாபிட்டிஸ் இன்சிபிடஸ். ஓகேங்களா? டயாபிட்டிஸ் இன்சிபிடஸ். ஓகேங்களா? எனப்படும் போட்டிருக்காங்க. அதாவது என்ன, இதோட வேலை என்னென்னா ஒன்றும் இல்லை, இப்போ கிட்னிக்கு வர ரத்தம் எல்லாமே யூரினா வெளியில் போயிடாமல், ஓகேவா, அதில் உள்ள தண்ணியை திருப்பி மீளையும் திருப்பி ரத்தத்தில் அது செலுத்துறது தான் அதோட வேலை வந்துட்டு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆக்சிடோசின். ஓகேங்களா? பெண்களின் குழந்தை பேற்றின் போது கருப்பை, ஓகேங்களா, கருப்பை சுருங்கியும் விரிவடை செய்வதும் குழந்தை பேற்றுக்கு பின் பால் சுரப்பிகளில் பாலை வெளியேற்றுவதற்கு காரணமாகிறது. ஓகேங்களா? அதோட வேலை வந்துட்டு அதான். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள முன்கதுப்பு 5 பணிகளை செய்யுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னது பார்த்தோம்? ஓகேங்களா? ஒரு 5 பணி பார்த்தோம். என்னென்னா பாருங்கள், 5 பணி என்னென்னா வளர்ச்சி ஹார்மோனு, அதே மாதிரி தைராய்டை தூண்டு ஹார்மோன் பார்த்தோம், அட்ரினோ கார்டிகோட்ராபிக் ஹார்மோன், அதே மாதிரி கொனோடோட்ராபிக் ஹார்மோன், அதே மாதிரி ப்ரோலாக்டின், ஒரு 5 ஹார்மோன் பார்த்தோம். அதே மாதிரி பிட்யூட்டரி சுரப்பில் பின்கதுப்பு. ஓகேங்களா? அது வந்து ரெண்டே ரெண்டு பார்த்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வாசோபிரசின், இன்னொன்று வந்து ஆக்சிடோசின். ஓகேங்களா? இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறேன் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.